தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு கட்ட தேர்தல்கள் முடிந்திருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகள் ஜூன் நாலாம் தேதி தான் வெளியே வரும். இதற்கு இடையில இப்ப தேர்தல் களத்தில் போய்கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்தா நாட்டில் தேர்தல் கமிஷன் ஒன்று இருக்கா அப்படிங்கிற அந்த தேர்தல் ஆணையம் இருக்காங்கிற ஒரு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. சூரத்துல, குஜராத்தில் நிலேஷ் கும்பானி அப்படிங்கிற காங்கிரஸ் வேட்பாளர் அவர் கையெழுத்தை போலியாக போட்டு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவர் கூட இருக்கிற ஆட்களும் வந்து சாட்சி சொல்லி அவர் தகுதி இழக்க செய்யப்படுகிறார். அதோட அந்த கொஞ்சம் சூரத்துல நின்ற சுயேட்சை வேட்பாளர்கள், சின்ன சின்ன கட்சி வேட்பாளர்கள் எல்லாரும் அவங்களுடைய வேட்புமனு வாபஸ் வாங்கினாங்க. அங்க இருக்கக்கூடிய பிஜேபி வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார் என்று அறிவிக்கப்படுகிறது. அது மாதிரி இந்தூர்ல உத்தரப்பிரதேசத்துல அக்ஷய் கண்டிபாம் அப்படிங்கிற ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் அவரு மனு தாக்கல் செஞ்ச உடனே ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால இருந்த அவர் மேல உள்ள கொலை கேஸ் ஒண்ணு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் எடுத்து அவர் பத்தாம் தேதிக்குள்ள ஆஜராகணும்னு சொல்லப்படுது. உடனே அவர் உடனே போய் மனு வாபஸ் வாங்குறாரு. வாங்கினதோட மட்டும் இல்ல, பிஜேபியில சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாவை எடுத்து அவர் போட்டுக்கிட்டார். இன்னொரு பக்கத்துல கஜுரேஹா மத்திய பிரதேச தொகுதியில அங்க இருக்கக்கூடிய சமாஜ்வாதி பார்ட்டி உடைய வேட்பாளர் அவருடைய மனுவில் குறை இருக்குன்னு சொல்லிட்டு மண்ணை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆனா அங்க வந்து ஏற்கனவே அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் போட்டியிடுது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு காங்கிரஸும் எஸ்பியும் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த ஒன்றும் செய்ய முடியாத நேரத்தில் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அப்படின்னா மனுக்கள் எல்லா மனுவும்